அனைவருக்கும் வணக்கம். Tnpscக்கு ரெடி ஆகிட்டு இருக்க ஒவ்வொருவருக்கும் இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்று வந்து ஒரு ஷார்ட்ஸில் சொற்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னு போட்டிருந்தேன். ஒரு வீடியோவில் வந்து பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு போட்டிருந்தேன். இப்போ வந்து நம்ம ஒரு, ஓர், அது, அஃது இதெல்லாம் எந்தெந்த இடத்துல பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கண்டினியூஸாக அந்த டைப்பில் மூணு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இப்போ நம்ம பார்க்க எங்கெங்கே பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உயிரெழுத்தில் ஒரு சொல் தொடங்குச்சு அப்படின்னா அந்த சொல்லுக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறதா வரணும். இப்போ எடுத்துக்காட்டு ஊர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஓர் ஊர் அப்படி தான் வரணும். ஏன்னா ஊர் அப்படிங்கிறதுல முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து. அடுத்து வந்து ஓர் அழகிய நதி, அழகிய அப்படிங்கிற முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து. அப்போ ஓர் அழகிய நதி தான் சொல்லணும். உயிர்மை எழுத்தில் ஒரு சொல் தொடங்குச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஒரு அப்படின்னு வரணும். இப்போ நகரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரு நகரம் அப்படி தான் சொல்லணும். நகரம் அப்படிங்கிற முதல் எழுத்து வந்து உயிர்மை எழுத்து. அடுத்து ஒரு குளம் இருந்தது, குளம் அப்படிங்கிறதுல முதல் எழுத்து வந்து உயிர்மை எழுத்து, அதனால ஒரு குளம் இருந்தது அப்படி தான் எழுதணும். அடுத்து உயிர் உயிர் எழுத்தில் ஒரு சொல் தொடங்குச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி அஃது அப்படிங்கிறது தான் வரும். இப்போ அது அங்கே உள்ளது, அது இங்கே உள்ளது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்கே அங்கே அப்படிங்கிறதுல முதல் எழுத்து வந்து என்ன வரும்? உயிரெழுத்து தான் வரும். அப்போ அதுக்கு முன்னாடி அஃது அப்படி தான் போடணும். உயிர்மை எழுத்தில் ஒரு சொல் தொடங்குச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து அது அதுதான் வரும். இப்போ அது நன்றாக உள்ளது அப்படி தான் சொல்லலாம். நன்றாக அப்படிங்கிறதுல முதல் எழுத்து வந்து உயிர்மை எழுத்தாக இருக்குது. அப்போ அது நன்றாக உள்ளது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து ஒரு எடுத்துக்காட்டு பார்க்கலாம். அது ஒரு இனிய பாடல் அப்படின்னு இருக்குது. இப்போ ஒரு அப்படிங்கிறது முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? அஃது அப்படின்னு வரணும். அடுத்து இனிய பாடல், இனிய அப்படிங்கிறதுல முதல் எழுத்து வந்து உயிரெழுத்து. அப்போ அதுக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர்னு வரணும். அப்போ அஃது ஓர் இனிய பாடல். இதுதான் கரெக்டானது. பிடிச்சிருச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.